ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எப்பயுமே வந்து நீங்கள் ஷூட் டே எப்படி இருக்குது, இல்லை அந்த ஷூட் மேக்கிங் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் இருக்குது தெரியுங்களா? காஸ்டியூம் கலெக்ட் பண்ணுறதுலேருந்து, ஜுவல் போய் பார்க்குறதுலேருந்து, ஃபுட்வேர் எடுத்து வைக்கிறதுலேருந்து, லக்கேஜ் பேக் பண்ணுறது, அதுதான் பெரிய ப்ராசஸ். ஏன்னா திடீர்னு நாங்கள் போயிட்டு நம்பால் இது இருக்கா அது இருக்கா இது இல்லையா அது இல்லையான்னு கேட்பாரு. ஸோ இப்போ தான் பின்னாடி நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு அடுத்து ஜுவல்லுக்காக அண்ணா நகர் போயிட்டுருக்கோம்.
ஆமாம், இந்த திங்கக்கிழமை ஆனாலே வந்து பார்த்தீங்கன்னா மண்டை கிண்டெல்லாம் காயுது. முடி வெட்டணும், தாடி இது பண்ணணும், ஹேர் டை பண்ணணும், காஸ்டியூமாக வாங்கணும், அதை சரி பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி ஜுவல்லரி எடுக்கணும்.
ஆ குடுக்குது குடுக்குது.
அடடடடா, சீரியஸாகவே ரொம்ப கஷ்டம். இதுக்கு நான் பிகின் ஸ்க்ரீனாக வந்து நான் டேரக்டராகவே வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆன் ஸ்க்ரீன் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அப்பெல்லாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது.
உண்மையாகவே ஆன் ஸ்க்ரீன் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வரலாம் பார்த்துக்க, நான் பியர்லாம் அப்படியே நான் ஒயிட் அண்ட் சால்ட் அண்ட் பெப்பரில் தான் வரப்போகிறேன். அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு
ஆமாம், எனக்கு ஆக்சுவலி வந்து மாமா வந்து சால்ட் அண்ட் பெப்பரில் இருக்கிறதா ரொம்ப பிடிக்கும். அவரும் சொல்லுவார், இல்லை இல்லை கொஞ்சமாவது டை பண்ணிக்கிறேன் அப்படின்னுவார். பட் ஆனால் அவரோட சால்ட் அண்ட் பெப்பர் லுக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த வாரம் இப்போ சால்ட் அண்ட் பெப்பரில் தான் வரப்போகிறேன்.
ஆமாம்,
ஏன்னா டைம் இல்லை பாஸ், உண்மையாகவே டைம் இல்லை.
உண்மையாலுமே டைம் இல்லை.
இதில்
ஏன்னா மண்டே ஃபுல்லாக பேக்கிங்கில் போயிடுதா, டியூஸ்டே வந்து ஷூட்டு, வெனஸ்டே அந்த ஷூட் டயர்டில் வந்து தெளிய கஷ்டமாக இருக்குது.
ஆமாம்,
தேர்ஸ்டே வந்து இதில் வந்து என்னென்னா நம்ம விஜய் டிவி ஆளுங்க வந்து பக்காவாக வெனஸ்டே மார்னிங் ட்ரெஸ் கலர் கொடுத்துருவாங்க. தேர்ஸ்டே அதுக்கு போய் சோர்சிங் பண்ணணும். ஃப்ரைடே வந்து இருக்கிற துணியெல்லாம் துவைச்சி போடணும். சாட்டர்டே சண்டே ஃபேமிலி டைம், ஃபேமிலியோட உட்காரணும். திருப்பி மண்டே வந்தது பொசுக்குன்னு.
கண்டிப்பாக பெரிய கொடுமை. நானாவது பரவாயில்ல, சுரேந்தர் கால் பண்ணா, அண்ணே இப்போ தான் சரவணா ஸ்டோருக்குள்ளே ஏறிக்கிட்டு இருக்கேன் அண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்றியான். அந்த அளவுக்கு பாவம் சுரேந்தர் லின்சி அதுங்க ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. நாஞ்சில் ப்ரோ கால் பண்ண அவரு, தலைவா இருங்க தலைவா இப்போதான் முடி வெட்டிட்டு இருக்கேன் தலைவா, தலைவா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கால் பண்ணவான்றாரு.
ஆமாம்,
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. இந்த இப்போ இது காஸ்டியூம் வாங்க போன இடத்துல அவங்க புவி ப்ரோ வந்து அவர் ஹேர் ஸ்டைல் வந்து ஏதோ தினுசா பண்ணுறதுக்காக ஒரு டிசைனிங்கே பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ அதுக்கான ஒரு பிளானு. அப்படி ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதல் நாள் அப்படின்றது வந்து ஒரு பரபரப்பாகவே ஓடிட்டு இருக்கு.
ரொம்ப பெரிய பரபரப்பு.
ஆமாம்,
இதில் என்னென்னா நம்மளே கார் ஓட்டிகிட்டு போய் நம்மளே செலக்ட் பண்ணி நம்மளே வாங்கிட்டு வரதான் இருக்க பெரிய டென்ஷன். ஆனால் நம்ம என்ன சொல்கிறது, ஒரு ஃபோனில் அந்த லுக்கை பார்க்குறதோ இல்லை ஃபோனில் அந்த விஷயத்தை பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது அதோட லுக்கே தனியாக இருக்கும். என்ன கரெக்டு தானே?
கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ வந்து இந்த
ஏன்னா இப்போ லாஸ்ட்டு நீங்கள் ரெண்டு எபிசோட் மூணு எபிசோட்லாம் பார்த்துருப்பீங்க எங்களோட காஸ்டியூம் எப்படி இருந்திருக்கும்னு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற நம்புகிறோம். அதே மாதிரி எல்லோ கலர் ட்ரெஸ்ஸுக்கு நிறைய பேர் வர கொடுத்தீங்கன்னா அந்த எல்லோ ட்ரெஸ் நான் போடுறதுக்கு நான் எவ்வளோ கூச்சப்பட்டுன்னு எனக்கு தான் தெரியும்.
இவரை வந்து கன்வின்ஸ் பண்ணி அதை நான் போட வைக்கிறதுக்கே எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு பதினோரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு நெக்ஸ்ட் அந்த ஷூட் டே அன்னைக்கு. இல்லை மாமா இது உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, சூட் ஆகும், கேளுங்க அப்படின்னு. அதில் வேற ஒரு நாலு பேர்கிட்ட அத்தாச்சி சாட்சிலாம் கேட்டு அவரை கன்வின்ஸ் பண்ணி போட வைக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு பெரும்பாடு.
ஆனால் எனக்கு கொஞ்சம் சங்கடமாகவே இருந்துச்சு, என்னடா பண்ணது. ஏன்னா நம்ம பையில கொஞ்சம் மோசமானவங்க, டக்குன்னு ஃபோன் அடிப்பாங்க. காலேஜ் பையில, ஸ்கூல் போய், என்ன மாப்பிள்ளை ஜொலிக்கிறீங்க, மஞ்ச மஞ்சேன்னு இருக்கே மாப்பிள்ளை உங்கள் ட்ரெஸ்ஸு அப்படின்னு ஆயின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு அப்படியே நெஞ்செல்லாம் வலிக்கும், ஐயோ என்னடா அப்படி சொல்லிட்டாங்களேன்ட்டு. ஆனால் நல்ல வேளை காட்ஸ் கிரேஸ் அந்த மாதிரி சொல்லலை. நல்லா சூப்பராக இருக்கு மாப்பிள்ளைன்னு தான் சொன்னாங்க. அதே மாதிரி நான் என்னோடய ட்ராயிங்லாம் பார்த்து, நான் பாப்பா வரைஞ்சி ட்ராயிங்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் என்னோட என்ன சொல்கிறது, அந்த
இவர் டிராயிங் டீச்சரே ஃபோன் பண்ணாருன்னா பார்த்துக்கோங்களேன், ஸ்கூல்ல இருந்து தம்பி அப்படின்னு செதி செதுக்கி இருக்க மகளை அப்படின்னு சொல்லி அவர் ஃபோன் பண்ணிலாம் பேசினாருன்னா பார்த்துக்கோங்களேன்.
ஸ்கூல்லேருந்து டேய் தம்பி மானத்தை காப்பாத்துறா, அந்த அளவுக்கு நம்மெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது.
ஆனால் அதுக்கு அடுத்த வீக் இருக்கே, அந்த வீக்கை மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா ரியல் காம்படேட்டிவ்னா எப்படி, இது வந்து ஒரு மாதிரி காம்படேட்டிவ் தான், பட் ஆனால் அவ்வளோ கொஞ்சம் சீரியஸ்னஸாக போகலாம். ஆனால் அதுக்கு அடுத்த வீக்லேருந்து ரியல் ஒரு சீரியஸ்னஸ்னால் என்ன, ஒரு ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க்காக இருக்கட்டும், ஒரு மென்டல் டாஸ்க்காக இருக்கட்டும், அதோட ப்ரெஷர்ஸ் என்னன்னு எங்களுக்கு அந்த அந்த வீக்லேருந்து தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு.
கண்டிப்பாக.
ஸோ
ஸோ நம்ம இப்போ ஜுவல் கடைக்கு போயிட்டு நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம்.
ஆமாம், லாஸ்ட் டைம் வந்து நம்ம கோல்டு காப்பியில் வாங்கியிருந்தோம். ஸோ இந்த வாட்டி வந்து நியூ ஐடியாஸ்க்கு போகிறோம் அண்ணா நகரில். ஸோ நம்ம வந்து ஒரே இது ஸ்டைல் போகாமல் எல்லாருக்கும் நம்ம வந்து போய் போய் பார்த்து பார்த்து செக் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி வாங்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக
இந்த வாட்டி நியூ ஐடியாஸ் போகிறோம். இவருக்கு வந்து இப்போ ஆக்சுவலி வந்து லைக் போன வீக்கில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜுவல் வந்து ஒரு தினுசாக இருந்துச்சுல. இந்த வீக் வந்து இன்னொரு தினுசாக ஒரு ஜுவல் எடுக்க போகிறோம் இவருக்கு போயிட்டு.
பிளான் பண்ணி பண்ணுறோம்.
ஆமாம், ஸோ இப்போ வந்து அங்கே போயிட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறோம். ஹலோ எவ்ரி ஒன். ஸோ வந்து லாஸ்ட் டைம் வந்து சிந்துவா கட்ட பண்ணியிருந்தோம். இந்த வீக் வந்து செம்ம காஸ்டியூம் வந்து இங்க் ப்ளூ வந்து யார் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்ம சித்ரா அக்கா தான். சித்ரா டிசைனிங் ஸ்டுடியோவில் பண்ணியிருக்காங்க. வேற லெவல் வந்து அவுட்புட் வந்திருக்கு. நாளைக்கு வந்து ஷோவில் நாங்கள் போட்டுட்டு உங்களுக்கு அடுத்த ஷார்ட்ஸ் போடுறோம்.
ஆமாம். ஸோ இந்த வீடியோட அப்படியே எண்டில் அப்படின்னு சொடக்கு போட்டே மாறுற மாதிரி பண்ணுவோம்.
ஆ ஆமாம், மாறிடும்.
அப்படின்னு
ரசமலாய் மாதிரி ஒரு
சாப்பிடு சாப்பிடு.
எங்க வாங்குனீங்க? நிறைய வாங்க.
இல்லை இல்லை, இந்த அகர்வால் பவன்.
எங்க இருக்கு இந்த கடை?
அகர்வால் பவன்
ஆமாம்.
இங்கே தானே இருக்கு. போறேன்ல. நல்லாக்கா?
நல்லா இருக்கு.
ஓகே,
முன்னாடி ஊக்கு போட்டே பார்த்துங்க.
அது எக்ஸ்டென்ஷன் கம்மியா இருக்குண்ணா
ஆ ஓகே.
இது ஃபைனல் பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன். இந்த ஃபைனல் காஸ்டியூம் மட்டும் சர்ப்ரைஸ்.
சூப்பராக ஓகே.
பட் இது வந்து என்னவாமா?
எல்லாம் போட்டுட்டு அப்புறம் மொத்தமாக காட்டுங்க. எல்லாம் போட்டுட்டு மொத்தமாக காட்டுங்க.
ஆ
இருக்கேன். எப்படி இருக்கு சமோசா?
சூப்பராக இருக்கு. நியூ ஐடியாவுக்கு வந்து ஜுவல் பார்க்க வரமோ இல்லையோ, கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக வரலாம். ஸோ இப்போ தான்
ஆக்சுவலி என்ன தெரியுமா பண்ணேன்,
ஆ.
சவுண்டா
எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு.
ஓகே.
எனக்கு ரொம்ப பசிக்குது மாமா, நம்ம எங்கேயா வெளில போவோம் சாப்பிடலாம் அப்படின்னு.
ம்.
இவருக்கு திங்ஸ் வாங்கணும், ஒரு சில திங்ஸ்.
ஓகே.
அதை வாங்கிட்டு வீரநாடை போட்டு வந்தாரு. எனக்கு பசிக்குதுன்ற எனக்கு எதுவுமே வாங்கியே தரல அப்படின்னு பார்த்தா இங்க வந்துட்டோமா சாப்பிட்டோம். நான் சொன்னேன் மாமா செம்மையா இருக்கும் மாமா, கடவுள் அருள் எனக்கு நிறைய இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு இவர் என்ன தெரியுமா சொன்னாரு, அதனாலதான் உனக்கு வெளில எங்கேயாவது வாங்கி தராம எங்க கூப்பிட்டு வந்தேன்ட்டாரு.
உண்மையாக அல்டிமேட்டாக இருக்கும்.
சூப்பரா இருக்கும் இவங்க கிட்ட.
வேற. Good morning guys. So மீண்டும் வந்து விட்டோம்.
மைக்கு போடலையா மாமா?
இந்த வாரம் mr and mrs chinna thirai.
Yes, good morning.
ஆமாம், so as usual as usual that international makeup artist and celebrities most wanted makeup artist Sheldon அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வர முடியல,
சரியான மழை வரல. ஆனா அவரு ரொம்ப லீவ் போடுறாரு. கரண்ட் போயிடுச்சா?
கரண்ட்டு போச்சு.
அதான் என்ன வேணுமா கண்ணுல கண்ணுல கைய வச்சு முட்டாரு, இவ்வளவு கருப்பா இருக்குன்னு பாக்குறேன். கரண்ட் போயிடுச்சா?
ஆமாம், டேய் வசந்த், அப்போ வேற எல்லாம் வந்துடுடா.
வெரி குட்.
உண்மையா வசந்த் இல்லை, கரண்ட்டு போயிடுச்சு.
நிறைய ஊற விட்டுருச்சு.
செல்டன்லாம் கரண்ட் போயிடுச்சுன்னா ஓரமாக உட்காந்துருவாப்புல. ஆனால் வசந்த் பாருங்களேன், அதுலேயே அவரோட ரெண்டு மொபைலை வந்து டார்ச் லைட்டாக பயன்படுத்தி, அதில் வந்து ஏழுமலையை பயன்படுத்தி, அண்ணே வாங்க, அவ்வளோ அழகாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெறி இது இல்லாதனால தான் செல்டன் இப்படி இருக்கான்.
செல்டனை நான் நினைப்பாரு, உன்னை ஒரு ஷூட்டு தானே நான் அனுப்பிச்சேன், என்ன பண்ணி வச்சிருக்கேன் என் கிளைண்ட்டான்னு வர அவரு.
அந்த ஒரு பத்து நிமிஷத்தோட வீணடிக்க கூடாதுன்ற மாதிரி நீ என்னை எடுத்துருக்க தெரியுமா, அந்த முயற்சி தான் வசந்த்.
ஐயோ ஜென்ரேட்டர்.